2025 பித்ருபக்ஷத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை செய்தால் உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறை இருக்காது. ஒரு காரியத்தை செய்யுங்கள், ஒரு தேவ விருட்ச மரத்தை புடவும், அந்த நொடியிலிருந்து அதிர்ஷ்டத்தின் பூட்டு திறக்கத் தொடங்கும். அது எவ்வளவு எளிது என்று யோசித்துப் பாருங்கள். பெரிய செலவு இல்லை, பெரிய யாகமும் இல்லை. அந்த மரத்திற்கு பக்தியுடன் சென்று அதன் பட்டையை உங்கள் கையால் தொடவும். ஒருவர் தனது மூதாதையர்களை உண்மையிலேயே நினைவில் கொள்ளும்போது துக்கமும் வறுமையும் அவரது வாழ்க்கையிலிருந்து மறைந்து போகத் தொடங்கும் என்றும், பித்ருபக்ஷம் என்பது இவை அனைத்தும் வேகமாக பாதிக்கும் நேரம் என்றும் கூறப்படுகிறது. இந்த உலகத்தை விட்டு வெளியேறிய நமது தாத்தாக்கள் மற்றும் கொள்ளு தாத்தாக்களின் ஆன்மாக்கள் இந்த நாட்களில் நம்மை நெருங்கி வருகின்றன. அவர்களின் சந்ததியினர் தங்களை நினைவில் கொள்கிறார்களா இல்லையா என்பதை அவர்கள் பார்க்கிறார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் சென்று அந்த சிறப்பு மரத்தை தொட்டால் உங்கள் மூதாதையர்களின் கையை உங்கள் கையில் எடுத்தது போல் கருதுங்கள். நீங்கள் அதை நம்ப மாட்டீர்கள், ஆனால் பலர் பித்ருபக்ஷத்தில் இந்த மரத்தை தொட்டவுடன் வீட்டின் நிலைமை மாறியது என்று கூறுகிறார்கள். திடீரென்று சிக்கிய பணம் எங்கிருந்தோ வந்தது, வேலையில் செழிப்பு ஏற்பட்டது, வீட்டின் சண்டைகள் மற்றும் பதட்டங்கள் படிப்படியாக முடிவுக்கு வந்தன. அவர்களின் மூடிய தொழில் நடக்கத் தொடங்கியதே. இவ்வளவு எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் ஒரு நபர் தனது பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடுகிறார். நண்பர்களே, ஒரு வேலை மிகவும் எளிதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்போது அதை ஏன் விட்டுவிட வேண்டும்? பித்ருபக்ஷம் 2025 தொடங்கிவிட்டது. இந்த முறை அது செப்டம்பர் 7, 2025 அன்று தொடங்கியது. அது செப்டம்பர் 21, 2025 அன்று சர்வ பித்ரே அமாவாசை நாளில் முடிவடையும். இந்த முழு நேரமும் புனிதமாகவும் புனிதமாகவும் கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் சென்று இந்த ஒரு மரப்பை தொட்டால், என்னை நம்புங்கள், உங்கள் முன்னோர்களின் ஆன்மா திருப்தியடையும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் படிப்படியாக நீங்கும். நண்பர்களே, நம் முன்னோர்கள் நம் மீது கோபமாக இருந்தாலோ அல்லது குடும்பத்தில் பித்ரு தோஷம் இருந்தாலோ ஒருவரின் வாழ்க்கை நரகமாகிவிடும். ஒருவர் கடனால் கஷ்டப்படுகிறார், அவர் நோய்களால் கஷ்டப்படுகிறார், அவரது மனம் எப்போதும் கனமாக இருக்கும், அவருக்கு இரவில் தூக்கம் வராது. குடும்பத்தில் சண்டைகள் உள்ளன, கணவன் மனைவி உறவுகள் முறிந்து போகின்றன, திருமணமில்லை, குழந்தை இல்லை, குடும்ப பரம்பரை முன்னேற முடியவில்லை, விசித்திரமான தீய சக்திகள் குடும்பத்தில் குடியேறத் தொடங்குகின்றன. தாந்திரிகர்கள், ஆவிகள், பேய்கள் மற்றும் காட்டேரிகளால் ஆபத்து உள்ளது. மக்கள் வீட்டில் கூட இறக்கின்றனர். பொதுவாக விபத்துகள் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. இதனால்தான் முன்னோர்களை மகிழ்விப்பது மிகவும் முக்கியம் என்றும் இந்த பித்ருபக்ஷத்தில் உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைத்துள்ளது என்றும் கூறப்படுகிறது. ஏனெனில் இந்த பித்ருபக்ஷத்தில் ஒரு சிறப்பு மகா சன்யோகம் உருவாகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த பித்ருபக்ஷத்தில் எந்த நாளிலும் நீங்கள் அந்த மரத்தை தொட்டு இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொல்லப்போகும் சில பரிகாரங்களை செய்தால், எனவே உங்கள் பித்ரு தேவதை உங்கள் மீது எவ்வளவு கோபமாக இருந்தாலும், பல பிறவிகளின் பித்ருதோஷம் இருந்தாலும் எல்லாம் போய்விடும். உங்கள் பித்ருதேவதை உங்களிடம் மகிழ்ச்சி அடைவார். நீங்கள் திருமணம் செய்து கொள்ளாவிட்டாலும் கூட.
உங்கள் பித்ரு தேவதையின் அருளால் நீங்கள் திருமணம் செய்து கொள்வீர்கள். குழந்தைகள் இல்லாதிருந்தால் உங்களுக்கு குழந்தைகள் பிறக்கும். நீங்கள் ஒருவரின் அன்பை பெற விரும்பினால் அவர்களின் அன்பை பெறுவீர்கள். நீங்கள் விரும்பிய திருமணத்தை பெறுவீர்கள். தொழில் மற்றும் வேலையில் எல்லா இடங்களிலும் நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். பணம் அவ்வளவு வேகமாக வரும், அதை உங்களால் கையாள முடியாது. இந்த பித்ருபட்சத்தில் நமது வேதங்களிலும் புராணங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள மரங்களை தொட வேண்டும். நண்பர்களே, பித்ருபட்சத்தில் செய்யப்படும் ஒவ்வொரு புண்ணியச் செயலும் நம் முன்னோர்களை நேரடியாகச் சென்றடைகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இப்போது இந்த வீடியோவை பார்ப்பது போல இந்த வீடியோவை உங்கள் இதயத்திலிருந்து பிடித்திருந்தால் அது உங்கள் முன்னோர்களுக்கு ஒரு விளக்கை காட்டுவது போன்றது. மேலும் நீங்கள் அவர்களின் பெயர்களை கருத்தில் எழுதினால் நீங்கள் அவர்களின் ஆன்மாக்களை நேரடியாக நினைவில் கொள்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பயபக்தியுடன் பெயரிடப்பட்ட மூதாதேயர் உடனடியாக மகிழ்ச்சியடைந்து ஆசீர்வதிப்பார் என்று கூறப்படுகிறது. எனவே நிச்சயமாக உங்கள் முன்னோர்களின் பெயரை விரும்பி அவர்களின் நினைவில் ஒரு கருத்தை சொல்லி ஓடிப்போகாமல் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். நண்பர்களே, இப்போது பித்ருபட்சத்தில் இந்த மரத்தை தொடுவதால் ஏன் ஒரு அதிசயம் நடக்கிறது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். எனவே கேளுங்கள், இது மிகவும் தெளிவாக உள்ளது. நாம் இந்த உலகத்தை விட்டு வெளியேறும்போது நமது செயல்கள் முழுமையடையாமல் இருக்கும். நமது ஆசைகள், நமது நம்பிக்கைகள் முழுமையடையாமல் இருக்கும். அதனால்தான் நமது முன்னோர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பித்ருபட்சத்தில் பூமிக்கு வருகிறார்கள். நம் குழந்தைகள் நம்மை நினைவு கொள்கிறார்களா இல்லையா என்று அவர்கள் பார்க்க விரும்புகிறார்கள். சந்ததியினர் அவர்களை நினைவு கொள்ளவில்லை என்றால் மூதாதையர்களின் ஆன்மாக்கள் சோகமாகின்றன. முன்னோர்கள் சோகமாக இருக்கும்போது வீட்டில் துன்பம், நோய், கடன் மற்றும் வறுமை இருக்கும். ஆனால் நாம் அவர்களை நினைவு வைத்துக் கொண்டு பயபக்தியுடன் அவர்களின் பெயரை சொல்லி, குறிப்பாக இந்த புனித மரத்தின் அருகே சென்று கைகளை கூப்பினால் அவர்களின் ஆன்மாக்கள் மகிழ்ச்சி அடைகின்றன. முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது வீட்டின் செழிப்பு தானாகவே திரும்பும். பித்ருதேவதையின் ஆசிகள் நம் மீது இருந்தால் செல்வத்திற்கு ஒருபோதும் பற்றாக்குறை இருக்காது. மேலும் குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் அதே மூதாதையர்கள் நம் மீது கோபமாக இருந்தால், நாம் ஒரு பயங்கரமான பித்ருபருஷத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால், அது செய்யப்படுவதற்கு முன்பே நமது ஒவ்வொரு வேலையும் கெட்டுவிடும். நமக்கு மில்லியன் கணக்கான ரூபாய் கடன்கள் ஏற்படுகின்றன. அந்த நபர் வீடு வீடாக அலைகிறார். குடும்பத்தில் சண்டைகள் ஏற்படுகின்றன. குடும்பம் சிதறடிக்கப்படுகிறது. மனநிலை பாதிக்கப்பட்டு நபர் படிப்படியாக பைத்தியமாகிறார். அந்த குடும்பம், அந்த குலம் ஒருபோதும் முன்னேறாது. திருமணம் இல்லை, குழந்தைகள் இல்லை, குழந்தைகள் வழிதவரத் தொடங்குகிறார்கள். எனவே எப்போதும் உங்கள் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து கொண்டே இருங்கள்.
முன்னோர்கள் எப்போதும் தங்கள் ஆசிகளை பொழியும் வகையில் பித்ரு பக்ஷத்தில் சிறப்பு பரிகாரங்களை செய்யுங்கள். அவர்கள் உங்கள் மீது ஒருபோதும் கோபப்பட மாட்டார்கள். இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரத்தை சொல்லப் போகிறேன். நீங்கள் அதை செய்தால், அதாவது இந்த நடந்து கொண்டிருக்கும் பித்ரு பக்ஷத்தில் அந்த மரங்களை தொட்டு அங்கே நின்று 2-4 நிமிடங்கள் மந்திரங்களை சரியாகச் சொன்னால் உங்கள் பல பிறவிகளின் வறுமை நீங்கும். குடும்பத்தின் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் எந்த பொருளின் மீது கை வைத்தாலும் அது தங்கமாக மாறும். நீங்கள் எங்கு அடியெடுத்து வைத்தாலும் அங்கிருந்து பணம் வெளிவரத் தொடங்கும். அன்னை லக்ஷ்மியும் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைவார். குபேரதேவரும் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைவார். இப்போது பித்ரு பக்ஷத்தில் அந்த மரத்தை தொடும்போது உண்மையில் நாம் இயற்கை மற்றும் மூதாதையர்களின் சந்திப்பு புள்ளியை தொடுகிறோம். அது உங்களுக்கும் உங்கள் மூதாதையர்களுக்கும் இடையிலான கதவு சில நாட்கள் திறந்திருக்கும். நீங்கள் சென்று அந்த கதவை தொடுவது போன்றது. அந்த தொடுதலில் உங்கள் உணர்வுகள், உங்கள் பக்தி மற்றும் உங்கள் நினைவுகள் மூதாதையர்களை அடைகின்றன. மரங்கள் பூமிக்கும் வானத்துக்கும் இடையிலான பாலம் போன்றவை என்று கூறப்படுகிறது. வேர்கள் பூமிக்குள் ஆழமாக செல்கின்றன. இது நமது முன்னோர்களின் அடித்தளம் மற்றும் பாரம்பரியத்தின் சின்னமாகும். தண்டு நம்மை தாங்கும் நமது தற்போதைய வாழ்க்கையை குறிக்கிறது. கிளைகள் மற்றும் இலைகள் வானத்தை நோக்கி உயர்கின்றன. இது நமது எதிர்காலம் மற்றும் சந்ததியினரின் சின்னமாகும். இந்த மரத்தை தொடும்போது நாம் நமது வேர்களுடன் இணைகிறோம், நமது முன்னோர்களை நினைவு கொள்கிறோம். அதனால்தான் பித்ருபக்ஷத்தின் போது மரங்களை வணங்குவது முன்னோர்களின் ஆன்மாக்களை திருப்திப்படுத்துகிறது என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. ஏனென்றால் மரங்களில் தெய்வீகம் வாழ்கிறது. குறிப்பாக மூன்று கடவுள்களின் வசிப்பிடமாக கருதப்படும் புனித மரங்கள். அதன் இலைகளில் விஷ்ணுவும் தண்டில் பிரம்மாவும் வேர்களில் மகேஸ்வரும் உள்ளனர். அந்த மரத்தை தொடுவதன் மூலம் நாம் மூன்று உலகங்களையும் நம் முன்னோர்களையும் வணங்குகிறோம். யோசித்து பாருங்கள், நாம் ஒரு கோவிலுக்கு செல்லும்போது கடவுளின் சிலையை வணங்குகிறோம். ஆனால் கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். அதேபோல பித்ருபக்ஷத்தின் போது இந்த மரங்கள் நம் முன்னோர்களின் வாழும் கோயிலாக ஆகின்றன. அவற்றை தொடுவதன் மூலம் நாம் கங்கையில் நீராடியது போன்ற புண்ணியத்தை பெறுகிறோம். முன்னோர்களுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து தானம் செய்தோம். அதாவது சகோதரரே, இது வெறும் மரம் மட்டுமல்ல, முன்னோர்களின் வாசல். நாம் அதை தொடும்போது முன்னோர்கள் உடனடியாக நம் அழைப்பை கேட்டு ஆசிர்வதித்துவிட்டு செல்கிறார்கள். பித்ருபக்ஷத்தில் இந்த மரத்தை தொடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவதற்கான காரணம் இதுதான். நண்பர்களே, நீங்கள் நீண்ட காலமாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்து உங்கள் பரிசோதனை முடிந்ததும் எல்லாம் சரியாகிவிடும். நீங்கள் எப்போதும் மன அழுத்தம், பிரச்சனைகளுடன் போராடுகிறீர்கள். உங்கள் வீட்டின் சூழல் மோசமாகவே உள்ளது. குழந்தை பெறுவது குறித்து நீங்கள் மிகவும் கவலைப்படுகிறீர்கள். உங்கள் தொழில் நீண்ட காலமாக நடக்கவில்லை. உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்துள்ளன. இவை அனைத்தையும் உங்கள் விதி மற்றும் கடவுள் மீது நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள். எனவே நண்பர்களே, இதையெல்லாம் செய்வதை நிறுத்துங்கள். இதற்கு முக்கிய காரணம் உங்கள் தந்தை உங்கள் மீது கோபமாக இருப்பதுதான்.
உங்களிடம் பித்ரு தோஷம் உள்ளது, அதனால்தான் நீங்கள் இதுபோன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்கிறீர்கள். அதனால்தான் முன்னோர்களை மகிழ்விப்பது முக்கியம். முன்னோர்கள் எப்படி மகிழ்ச்சி அடைவார்கள்? இந்த நடந்து கொண்டிருக்கும் பித்ரு பக்ஷத்தில் நீங்கள் அந்த மரத்தை தொட்டு இன்றைய வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொல்லப்போகும் மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் உங்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த முறை பித்ரு பக்ஷத்தில் ஒரு பெரிய தற்செயல் நிகழ்வும் ஏற்படுகிறது. இது போன்ற சூழ்நிலையில் நண்பர்களே, உங்களுக்கு பிறந்த பல பிறவிகளின் பித்ருதசா பித்ருபக்ஷத்தில் எளிதாக நீங்கும். நீங்கள் ஒரு மரத்தை தொட வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், அதை நீங்கள் கையாள முடியாது என்பதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் விரும்பும் நபரை, நீங்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பும் நபரை நீங்கள் திருமணம் செய்து கொள்வீர்கள். நிச்சயமாக குழந்தைகளின் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஒரு காரை விரும்பினாலும் சரி, பங்களாவை விரும்பினாலும் சரி, அது மிக விரைவில் உங்களுடையதாகிவிடும். ஏனென்றால் நம் முன்னோர்கள் கருணையுடன் இருக்கும்போது யோகங்கள் திடீரென்று உருவாகின்றன. இன்று உங்களுக்கு சம்பாதிக்க வழியில்லை என்றாலும் திடீரென்று எங்கிருந்தோ பணம் வரத் தொடங்கும். உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு சில மூதாதையர் நிலத்திலிருந்து பணம் வரத் தொடங்கும், அல்லது சில யோகா உருவாகும், சில புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும், அங்கிருந்து பணம் வரத் தொடங்கும். எனவே பணம் பெற பல வழிகள் இருக்கும். பணம் வரும், பணமும் தங்கும். நண்பர்களே, இந்த வீடியோவை மிகவும் கவனமாக பாருங்கள். ஆனால் அதற்கு முன் இன்றைய இந்த முக்கியமான வீடியோவைப் போல இந்த வீடியோ இன்று நிறைய கடின உழைப்புடன் உருவாக்கப்பட்டது. எனவே தயவு செய்து இந்த வீடியோவை இன்றே லைக் செய்து கருத்து பெட்டியில் உண்மையான பக்தியுடன் ஜெய் பித்ரு தேவ் என்று எழுதுங்கள். நீங்கள் உங்கள் முன்னோர்களை நினைவு வைத்து கருத்து பெட்டியில் ஜெய் பித்ரு தேவதா ஹர் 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 மகாதேவ் என்று எழுத வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன். ஓம் பித்ரு தேவதாய நமக. இந்த மந்திரத்தை கண்டிப்பாக உச்சரியுங்கள். இப்போது அந்த விஷயத்தை நோக்கி நகர்ந்து நீங்கள் எந்த மரங்களை தொட வேண்டும் என்று உங்களுக்கு சொல்வோம். தண்ணீர். நண்பர்களே, பித்ருபக்ஷத்தின் போது மரங்களை தொடுவதற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? ஏனென்றால் நீங்கள் ஒரு மரத்தை தொடும்போது
இலைகளை மட்டும் தொடுவதில்லை. உங்கள் மூதாதையர்களின் ஆன்மா தொடர்புடையதாக நம்பப்படும் அந்த சக்தியை நீங்கள் தொடுகிறீர்கள். ஒவ்வொரு மரமும் ஒரு உயிருள்ள கோயில் என்றும், ஒவ்வொரு கோயிலைப் போலவே அதில் வெவ்வேறு சக்திகள் வசிக்கின்றன என்றும் நமது பழைய நம்பிக்கைகளில் கூறப்படுகிறது. பித்ருபக்ஷத்தின் போது இந்த மரங்களை தொடும்போது உங்கள் மூதாதையர்களுக்கு செய்திகளையும் சக்தியையும் அனுப்பும் அந்த சக்தியுடன் நீங்கள் நேரடியாக இணைக்கப்படுகிறீர்கள். ஆலமரத்தைப் போலவே இது அழியாவையின் சின்னம் என்று கூறப்படுகிறது. தனது வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை, வேலையில் ஸ்திரத்தன்மை, உறவுகளில் வலிமை ஆகியவற்றை விரும்பும் ஒருவர் பித்ருபக்ஷத்தின் போது ஆலமரத்தை வணங்கித் தொட வேண்டும். இதை செய்வதன் மூலம் மூதாதையர் ஆன்மாக்கள் மகிழ்ச்சியாகி குழந்தைகளுக்கு நீண்ட ஆயுளையும் குடும்பத்திற்கு ஸ்திரத்தன்மையையும் தருகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. அவர்கள் ஒரு நபரை ஆசீர்வதிப்பார்கள். அவருடைய வாழ்க்கையில் செல்வம், மகிழ்ச்சி, மகிமை, செழிப்பு ஆகியவற்றை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த நபரின் அதிர்ஷ்டம் வலுவடைகிறது. அந்த நபரின் 9 கிரகங்களும் அவரை ஆதரிக்கத் தொடங்குகின்றன. இப்போது பீப்பல் மரம் வேதங்களில் கடவுள்களின் இருப்பிடம் என்று கூறப்படுகிறது.
பித்ருபக்ஷத்தின் போது ஒருவர் தொடர்ந்து நோய்களுடன் போராடிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். பின்னர் பீப்பல் மரத்தை தொட்டு வணங்குவது அற்புதமான பலன்களை தருகிறது. பீப்பல் மரத்தின் வேரை லேசாகத் தொட்டு உங்கள் மனதில் முன்னோர்களிடம் என்னை ஆரோக்கியமாக்குங்கள் என்று சொல்வது, என்னை பாதுகாக்கவும், இந்த உணர்வுடன் செய்யப்படும் பிரார்த்தனை நேராக உச்சிக்கு சென்று ஒருவரின் ஆரோக்கியம் மேம்படத் தொடங்கும் என்று கூறப்படுகிறது. நண்பர்களே, இந்த தொடர்ச்சியான பித்ருபக்ஷத்தின் ஒவ்வொரு மாலையும் நீங்கள் பீப்பல் மரத்திற்கு சென்று அங்கு ஒரு நெய் தீபம் அல்லது எள் எண்ணெய் விளக்கை ஏற்றினால் உங்கள் வாழ்க்கையில் பல வகையான அற்புதமான மாற்றங்களை காண்பீர்கள். உங்களுக்கு வரும் பிரச்சனைகள் அவற்றின் போக்கை மாற்றிவிடும். நியம மரம். ஒருவரின் வீட்டில் எதிர்மறை கருத்து வேறுபாடு, துன்பம் அல்லது தீய கண் இருந்தால் பித்ருபக்ஷத்தில் நியமத்தை வணங்கி தொடுவது மிகவும் முக்கியம். நியமத்தின் இலைகள் தெய்வத்தின் வடிவமாக கருதப்படுகின்றன. மேலும் மூதாதையர்களின் ஆன்மாக்கள் வீட்டை சுத்திகரிக்க அதை ஆசீர்வதிக்கின்றன. நெல்லி மரம். இது மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை இருந்தால் பணம் வருவதற்கு முன்னே செலவழிக்கப்படுகிறது. பின்னர் ஒருவர் நெல்லி மரத்தை தொட்டு வணங்க வேண்டும். பித்ருபக்ஷத்தில் நெல்லியை தொடுவது லக்ஷ்மியை வீட்டில் நிரந்தரமாக வசிக்கச் செய்கிறது என்று கூறப்படுகிறது. வேல்மரம் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த மரம். ஒருவரின் வாழ்க்கையில் பித்ருதோஷம் இருந்தால், குழந்தைகளின் மகிழ்ச்சியில் தடையாக இருந்தால் அல்லது திருமண வாழ்க்கையில் சிரமம் இருந்தால் வேல்மரத்தை தொடுவது ஒரு அற்புதமான விளைவை கொடுக்கும். சிவனுடன் சேர்ந்து பித்ருக்களும் இதில் மகிழ்ச்சியை அடைகிறார்கள் மற்றும் குடும்பத்தின் வளர்ச்சி மற்றும் குழந்தைகளின் மகிழ்ச்சியை ஆசிர்வதிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. நண்பர்களே, மகாதேவ்ஜி யாரையாவது ஆசிர்வதித்தால் மரணம் கூட அந்த நபருக்கு தீங்கு விளைவிக்காது. அதனால்தான் மகாதேவ்ஜியின் ஆசிர்வாதம் எப்போதும் உங்கள் மீது இருக்க வேண்டுமென்றால் உடனடியாக இந்த வீடியோவை லைக் செய்து கருத்து பெட்டியில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதுங்கள். அசோக மரத்தின் பெயரே அதையெல்லாம் சொல்கிறது. அசோகர் என்பது துக்கத்தையும் துக்கத்தையும் நீக்குபவர் என்று பொருள். ஒருவரின் வாழ்க்கையில் தொடர்ந்து சோகம், மன அழுத்தம் அல்லது மன அமைதியின்மை இருந்தால் பித்ரு பக்ஷத்தின் போது அசோக மரத்தை தொட்டு வணங்குவது மன அமைதியை தருகிறது. மேலும் மூதாதையர் ஆன்மாக்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் அளிக்கின்றனர். நண்பர்களே, உங்களுக்கு சனி தோஷம், மங்கள தோஷம், பித்ரு தோஷம் இருந்தால், அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நடந்து வரும் பித்ரு பட்சத்தின் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எந்த ஷமி மரத்திற்கும் ஒரு பானை கங்கை நீரை வழங்க வேண்டும். பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவர் பித்ரு பட்சத்தின் போது எந்த ஷமி மரத்திற்கும் ஒரு பானை தண்ணீரை வழங்கினால் அந்த தோஷத்தின் தாக்கம் அவர் மீது கிட்டத்தட்ட மிகக் குறைவாகவே இருக்கும் என்று வேதங்கள் மற்றும் புராணங்களில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது.
அந்த நபர் தனது நவக்கிரகங்களின் ஆதரவை பெறுகிறார். மேலும் அந்த நபரின் அதிர்ஷ்டம் வலுவடைகிறது. இப்போது நண்பர்களே, மரத்தை தொடும் இந்த எளிய செயல் உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு ஆழமாக பாதிக்கும் என்று சிந்தியுங்கள். இந்த மரங்கள் ஆக்சிஜனை மட்டும் தருவதில்லை. அவை மூதாதையர்களுக்கும் உயிரினங்களுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகின்றனர். பித்ரு பக்ஷத்தில் அவற்றின் முக்கியத்துவம் அதிகரிக்கிறது. ஏனெனில் இந்த நேரத்தில் மூதாதையர்களின் ஆன்மாக்கள் பூமிக்கு வருகின்றனர். மேலும் அவர்கள் தங்கள் சந்ததியினர் தங்களுடன் இணைய விரும்புகிறார்கள். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவை இங்கே முடிப்போம். நான் உங்களை கைகளை கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். கருத்து பெட்டியில் உள்ள வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். ஓம் நம சிவாய, ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதுங்கள். நாம் அவர்களின் அருணத்திலிருந்து விடுபடவில்லை என்றால் நம் பிறப்பு அர்த்தமற்றது. அவர்களின் அருணத்தை அகற்றுவதில் அதிக செலவில்லை. ஒரு வருடத்தில் அவர்களின் நினைவு நாளில் எளிதில் கிடைக்கும் தண்ணீர், எள் அல்லது குஷா மற்றும் பூக்களால் அவர்களின் அருணத்தை செய்து ஒரு பசுவுக்கு புல் ஊட்டி 3 அல்லது 5 பிராமணர்களுக்கு உணவளிப்பதன் மூலம் மட்டுமே அருணம் நீக்கப்பட்டு முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். எளிதில் நிறைவேற்றப்படும் இந்த பணியை புறக்கணிக்கக்கூடாது. இதற்காக பெற்றோர் இறந்த மாதத்தின் தேதியில் சிராதம் செய்வதைத் தவிர அஸ்வின் கிருஷ்ண மகாலய பக்ஷத்தில் அதே தேதியில் சிராத தர்ப்பணம், பசு, புல் மற்றும் பிராமணர்களுக்கு உணவளிப்பது மிகவும் முக்கியம். இது முன்னோர்களை மகிழ்விப்பதோடு நமது நல்வாழ்வையும் அதிகரிக்கிறது. மகன்கள் தங்கள் பெற்றோரின் நினைவு நாளில் மதியம் மீண்டும் குளித்து சிராத்தம் போன்றவற்றை செய்து பிராமணர்களுக்கு உணவளிக்க வேண்டும். அவர்களே உணவை உண்ண வேண்டும். மகன் இல்லாத அல்லது வீட்டில் ஆண் இல்லாத ஒரு பெண் தனது கணவரின் நினைவு நாளில் அவருக்கு சிராத்தம் செய்யலாம்.